Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. உங்கள் ராசிக்கு கிரகநிலைகளால் டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி பயங்கரமான மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்க போகுது. அதற்கு காரணம் கிரகநிலைகளுடைய அமைப்பு. கிரகநிலைகளுடைய அமைப்புனால உங்களுடைய லைஃப்பில் என்ன ஆட்டம் ஆரம்பமாக போகுது அப்படிங்கிறத தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மிதுனம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு பொது பலனாக என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நேரத்தை நீங்கள் செலவிடணும். அப்படி செலவிடுவதன் மூலம் நீங்கள் டிசம்பர் மாதம் சிறந்த அனுபவத்தை பெறுவீங்க. பேசிக்காகவே உங்கள் ராசிக்கு இந்த ஒரு குணம் இருக்கும். இந்த குணத்தை நீங்கள் கண்டிப்பாக டிசம்பர் மாதம் நிறைய பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா சிறந்த அனுபவத்தை பெறுவீங்க. காதலர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒன்றாக நீங்கள் இணைந்து புதிய இடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். தொழிலில் கூட முன்னேற நினைக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சில தடைகளுக்கு பிறகு இறுதியில் வெற்றியானது பெற்றிருவீங்க. தொழிலில் மாற்றம் காணவும் பெரிய வெற்றி அடையவும் பொறுமையாக மட்டும் இருக்க வேண்டும். தொழில் தொடங்கும் போதும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு குறைந்த அளவிலான முதலீட்டை மேற்கொள்ள வேண்டும். அப்போதான் உங்களுடைய முதலீடுக்கு தகுந்த லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் ஈடுபடுவது அல்லது வெளியிலிருந்து ஆலோசனை பெறுவது நல்லதல்ல. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சில வாக்குவாதங்கள் இருக்கும். அது வாக்குவாதங்கள் இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்காரங்க உங்கள் துணையோடு மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கையை பெற முடியும். அதே போல் திருமணமான தம்பதிகள் நீங்கள் வெளியிடங்களுக்கு சென்று ஒன்றாக உங்கள் நேரத்தை அனுபவிக்கலாம். இளங்கலை கல்வியில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களோடு வெற்றி பெற சிறந்த டைமாக இருக்கும். அதுக்கு மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி கல்வியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க உங்கள் அறிவு திறனுக்கேற்ப ஆய்வறிக்கைக்கான அங்கீகாரம் பெற்று டிசம்பர் மாதம் நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுடைய ஆய்வுக்கு வந்து ஏற்படும். ஆக மொத்தம் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் ஒரு சூப்பரான மாதமாக இருக்கும். ஸோ இன்னும் எப்படி சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு குடும்ப உறவில் என்ன மாதிரி உங்களுக்கு பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். காதலர்களாக இருக்கிறவங்க உங்கள் உறவில் சிறு இடையூறுகளை டிசம்பர் மாதம் சந்திக்க நேரலாம். எனவே காதல் உறவில் நிறைய இழப்பில்லாமல் இருக்க பொறுமையை காக்க வேண்டியது அவசியம். மெயினாக உறவு சார்ந்த விஷயங்களுக்காக செலவு செய்யும் போது எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். இந்த டைம் உங்கள் உறவில் மூன்றாவது நபருடைய தலையிட்ட அனுமதிக்காதீங்க. அதாவது உங்களுடைய உறவில் ஏதாவது ப்ராப்ளம் வருதுன்னா அதை நீங்களே டைரெக்டாக உங்களுடைய பார்ட்னர்கிட்ட பேசுங்க. உங்கள் பார்ட்னர்கிட்ட பேசாமல் உங்களுக்கு தெரிஞ்ச உறவு கிட்ட போய் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. உறவில் மூன்றாவது நபருடைய தலையீடால தான் உங்கள் வாழ்க்கையில் குடும்ப உறவு பாதிக்குங்கிறது டிசம்பர் மாதம் இருக்குது. அதனால தான் மூன்றாவது நபருடைய தலையீட்டை அனுமதிக்காதீங்கிறத இவ்வளோ தூரம் சொல்கிறேன். உங்கள் துணையோடு வெளியீடு செல்லுங்க. அதாவது வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியில் உங்களுக்கு செல்லக்கூடிய எண்ணத்தை வந்து வைத்துக்குங்க. அந்த எண்ணத்துக்கு ஏற்ப நீங்கள் வெளியில் போகும்போது அதனால் உங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகும். யாருமே இல்லாத இடத்துல நீங்கள் ரெண்டு பேர் இருக்கும்போது நிறைய மனவிட்டு பேசலாம். அப்படி பேச பேச உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா ஈகோவுமே வந்து போகும். உங்கள் துணையோடு வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியிடங்களுக்கு செல்ல எண்ணத்தை வந்து தற்று தள்ளி போடக்கூடாது. அப்புறம் கணவன் மனைவி ஒன்றாக இணைந்து நிறைய உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வெளிப்படையாக பேசுங்க. கோவிலுக்கு போய் கூட பேசுங்க. அப்படி பேசுனீங்கனாவே உங்கள் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். அப்புறம் வயதானவர்களோடு கலந்து உறவாடுங்க. சவால்கள் காணப்படுவது அவங்க மூலிமா உங்களுக்கு தீர்க்கப்படும். நீங்கள் காதல் உறவு, குடும்ப உறவுல எதையும் இழக்காமல் இருக்கணும்னா பொறுமையோடு செயல்பட வேண்டும். குழந்தைகளுடன் உறவு சற்று கடினமாக இருக்கும். குழந்தைகளோடு கூட நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஸோ உறவு பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருக்கணுங்கிறது தான் குறிப்பிடப்படுது. அப்புறம் நிதிநிலை உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் உங்கள் நிதி திட்டங்களில் எச்சரிக்கையும் விடாமுயற்சியும் கடைபிடிக்க வேண்டும். ஏன் நான் சொல்கிறேன்னா, எந்த ஒரு கொள்முதல் செய்வதாக இருந்தாலும் முன் விரிவான பட்ஜெட்டை நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். அதுக்கு நேரம் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணும். ஒவ்வொரு செலவுமே ரொம்ப அவசியமானது, அதே சமயம் நியாயமானதாக இருக்குதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. அதுக்கப்புறம் செலவு செய்யுங்க. வீண் செலவுகள் நிதி சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். எனவே பணம் எதற்கு ஒதுக்கப்படுகிறது என்பதை கவனமாக கருத்தில் கொள்வது முக்கியம். ஸோ இந்த டிசம்பர் காலகட்டம் நிதி வளர்ச்சி மற்றும் சஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் முதலீடுகளில் கவனம் செலுத்தணுங்கிறது ஒரு சிறந்தது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். புத்திசாலித்தனமான முதலீடுகள் வந்து நீங்கள் செய்யும்போது அந்த முதலீடுகளுக்கான வளங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். நிதி நிலைமை கணிசமாக மேம்படுத்த முடிய இது ஒன்றுதான் வழி. கூடுதலாக குடும்பம் மற்றும் நண்பர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு வரக்கூடிய இந்த டிசம்பரில் கிடைக்கும். அவங்களுடைய சப்போர்ட் கிடைச்சி நீங்கள் பயணம் செய்கிறதுனால ஈஸியாக உங்களுக்கு மேன்மைக்கு வர முடியும். அவங்களுடைய ஊக்கமும் ஆலோசனையும் தாள்கள் உங்களுக்கு நல்லதாக இருக்கிறதுனால நிதி முடிவுகளை எடுக்க அது ஒரு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த நிதிநிலையில் சாதகமான வளர்ச்சியை காண முடியும். உங்கள் நிதிநிலையை மேம்படுத்த உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து கூட நல்ல ஆதரவு பெற முடியும். அதுக்கான வாய்ப்பு தொண்ணூத்தொம்பது சதவீதம் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் நிதி நிலைமையில் இந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்கும். அந்த சப்போர்ட்டை நீங்கள் பயன்படுத்திக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. நிதிநிலையை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. வரக்கூடிய டிசம்பர் மாதம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது நல்ல முன்னேற்றம் வந்து காணலாங்க. உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கூட நல்ல நிறுவனங்களில் வாய்ப்பு பெற சற்று காலம் பொறுமை வந்து டிசம்பர் மாதம் காக்க வேண்டும். டிசம்பர் மாதம் உத்தியோகத்தின் மூலம் நல்ல வருமானம் வந்து நிச்சயமாக பெறுவீங்க. உங்கள் சக பணியாளர்களும் நிர்வாகமும் உங்கள் வளர்ச்சியை நோக்கி அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்பாங்க. பெரும்பாலும் அவங்க எல்லாம் உங்களுக்கு நல்ல ஆதரவளிப்பாங்க. மருத்துவத்துறையில் பணிபுரியக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சில பின்னடைவை சந்தித்த பிறகு கடுமையான வளர்ச்சியை காண முடியும். அப்புறம் ஐடி ஐடிஇஎஸ் துறையில் பணிபுரியக்கூடிய மிதுன ராசிக்காரங்க உங்கள் கடின உழைப்பிற்கான நற்பலனை டிசம்பர் மாதம் பெறலாம். ஐடி ஐடிஇஎஸ் தொழிலில் இருக்கிறவங்க உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து நல்ல மற்றும் மதிப்புமிக்க ஆதரவு பெறுவீங்க. உற்பத்தி துறையில் பணிபுரியக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்கள் கடின உழைப்புக்கான வரவுகளையும் பெறுவதற்கு நீங்களும் பொறுமையாக இருக்க வேண்டும். சட்டத்துறையில் பணிபுரியக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வர ஒரு முன்னேற்றமான நேரமாக டிசம்பர் மாதம் இருக்கும். மீடியா மற்றும் திரைப்படத்துறையில் பணிபுரியக்கூடிய மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு தொழில் மேம்பாட்டிற்கான சிறந்த நேரம். ஆக மொத்தம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி தான் வந்து பலன்கள் இருக்கும். இந்த பலன்களுக்கேற்ப நீங்கள் உத்தியோகத்தில் செயல்படுங்க. அப்புறம் தொழில் ரீதியாக என்ன பலன்கிறத வாங்க பார்க்கலாம். தொழில் ரீதியாக பார்க்கும்போது தொழில் தொடங்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க குறைந்த தொகையில் மட்டும் தொழிலை வந்து டிசம்பர் மாதம் தொடங்குங்க. நீங்கள் அதிக முதலீடு இல்லாமல் குறைவாக பண்ணிங்கன்னா லாபம் பெறும் வகையில் உங்கள் தொழிலை நடத்த முடியும். தொழில் சார்ந்த முயற்சிகளை நீங்கள் தனியாக சுதந்திரமாக மேற்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்த உங்கள் செயல்பாடுகளை மூன்றாம் தரப்பினரை ஈடுபடுத்துவதை தவிர்த்துக்குங்க. அந்த மாதிரி தவிர்க்கலைன்னா அதுவே உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் ஆகும். டிசம்பர் மாதம் கூட்டு தொழில் மூலம் லாபம் கெடாது. அதனால் கூட்டு தொழிலில் தாராளமாக வைத்து கொள்ளலாம். உங்கள் சொந்த வியாபாரத்தை நடத்தக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கொள்வதன் மூலம் முழு கட்டுப்பாட்டையும் பராமரிக்க வேண்டும். தொழிலில் நீங்கள் சுதந்திரமாக செயல்படுவதன் மூலம் திருப்தியும் வெற்றியும் பெற முடியும். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் பொறுத்த வரைக்கும் இப்படி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது.
தொழில் தொடர்ந்து அப்புறம் ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து டிசம்பர் மாதம் இருக்கலாம். இது பல்வேறு வழிகளில் வெளிப்படலாம். குறிப்பாக அஜீரண கோளாறு இருக்கும். சாப்பிட்ட பிறகு ஏற்படக்கூடிய அவுசூரியோ அல்லது செரிமானத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு வீக்கம் அல்லது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த சிக்கல்களை குறைக்க நீங்கள் உண்ணக்கூடிய உணவில் டிசம்பரில் கவனம் தேவை. வீட்டிலேயே தயாரிக்கப்பட்ட உணவை உண்பது பாதுகாப்பானதாக இருக்கும். சுத்தமான இடத்துல உணவை உட்கொள்ள வேண்டும். மசாலா பொருட்கள் பெரும்பாலும் செரிமான மண்டலத்தை எரிச்சலடைய செய்யும், அவுசூரியத்தையும் வழிவகுக்கும். அதனால் காரமற்ற உணவுகளை இங்கே கடைபிடிப்பது நல்லது. அதாவது காரம் இல்லாமல் சாப்பிட சொல்கிற. மிதுன ராசிக்காரங்க நீங்கள் வாகனம் ஓட்டும் போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆரோக்கிய ரீதியாக இந்த மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்கள், பள்ளி கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் உங்கள் படிப்பு மற்றும் கல்வி சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெற நிறைய வாய்ப்பு வந்து கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தணும். உங்கள் ஆசிரியர்கள் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பாங்க. உங்கள் வகுப்பு தோழர்கள் மற்றும் உங்கள் ஆசிரியர்கள் உங்களை ஊக்கப்படுத்துவாங்க. முதுகலை மாணவர்கள் உங்கள் இலக்குகளை அடைவதில் சிறிது தாமதம் சந்தித்தாலும் வெற்றி இறுதியாக கிடைக்கும். விடாமுயற்சியை விடாதீங்க. ஆராய்ச்சித்துறை மாணவர்கள் முயற்சிகளை அங்கீகரிக்க சிறிது காலம் எடுக்கும். அதனால் நீங்களும் பொறுமையாக இருங்க. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கான பலன்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வேற ஒரு வீடியோவில் வந்து புதுசாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.